இன்னைக்கு மிக மிக சோகமான தினம், நாள் ஜனவரி 5. இந்த ஜனவரி 5 மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் 2024 ஆகட்டும் 25 ஆகட்டும், இதுக்கு முன்னாடி உள்ள வருஷங்கள்ல இருந்து இந்த ஜனவரி மாதம் 2ஆம் தேதி இல்லை 3ஆம் தேதி 4ஆம் தேதி ஏதோ ஒரு நாள் சோகமான தினம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்கய்யா. ஒரு வாரமாக நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம், எங்கள் மாமா வீட்டில் போய் தங்கியிருந்தோம், எங்கள் பாட்டி வீட்டில் இருந்தோம். நல்ல ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் தாத்தா பண்டம் பலகாரம்லாம் வாங்கி சுட்டு கொடுத்தாங்க எங்கள் பாட்டி. எங்கள் தாத்தா சந்தைக்கு கூப்பிட்டு போனாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஜாலியாக இருந்தோம். ஆனால் இது வந்து இந்த ஜனவரி மாதம் மட்டும் கிடையாது, அரையாண்டு லீவு மட்டும் கிடையாது, காலாண்டு லீவுல இருந்து முழு ஆண்டு லீவுல இருந்து எல்லா நாட்கள்லையுமே ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு கிடையாது, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு மிக மிக குறிப்பா சோகமா இருக்கும். ஸ்கூல் ஓபன் பண்ணிவிட்டாங்கய்யா, ஒரு வாரம் லீவு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு சில ஆண்கள் கணவன்மார்களுக்கும் சோகமான தினம். ஏன் வருத்தமா இருக்கியா? லீவுல என் பொஞ்சாதி என்ன பண்ணியிருந்தேன், பிள்ளைகளோட கொண்டு போய் அவங்க அப்பா வீட்டுல விட்டுருந்தேன். இப்ப ஸ்கூல் ஓபன் பண்ணிட்டாங்க, வந்துட்டா ஐயா. என் பொஞ்சாதி இருக்காள, ஐயோ ஐயோ, கூட ஒரு வாரம் லீவ் விடப்படாதா? வருஷா வருஷம் டிசம்பர்ல வெள்ளம் வந்துகிட்டு கிடந்துச்சு. எக்ஸ்ட்ரா என்ன பண்ணாங்க இந்த தடவை, என்னையா டிசம்பர்ல மழையே இல்லை, அதனால ஸ்கூல் என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டான நேரத்துல ஓபன் பண்ணிட்டாங்க. ஜனவரி மட்டும் கிடையாது, அக்டோபர்ல இருந்து அப்புறம் ஜூன் மாசத்துல இருந்து காலாண்டு அரையாண்டு முழாண்டு எல்லா லீவ்லயும் கணவன்மார்களுக்கு ஒரே கவலை. நல்லா பாருங்க, இந்த வீடியோவை கட்டாயம் யாராவது ஒருத்தருடையாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுவாங்க அப்படின்ட்டு நம்புறேன். மனைவியை பிரிஞ்சிருக்கிற தம்பிமார்கள், ஏதோ ஒரு பிரச்சனை ஒரேடியா பிரிஞ்சிருக்கீங்க, அந்த மாதிரி உள்ள தம்பிமார்கள் இப்போ இந்த காலாண்டு அரையாண்டு முழாண்டு லீவோட மனைவிமார்களை அவங்க பெற்றவங்க வீட்டுல விட்டுட்டு ஜாலியா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் கணவன்மார்கள் நல்லா என்ன சொல்லுவாங்க, உன் நெஞ்சில கை வச்சு சொல்லல, நீ எத்தனை நாள் சந்தோஷமா இருந்தா, உன் பொண்டாட்டி இல்லாம நீ எத்தனை நாள்ல சந்தோஷமா இருந்தா சொல்லு அப்படின்னு வச்சுங்களேன். எத்தனை நாள்? ஃபர்ஸ்ட் இங்க இருந்து பஸ்ல ஏத்தி விட்டேன்ல, அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அடுத்த நாள் காலையில நானா ஒரு டைமுக்கு எழும்புனேன், அப்புறம் கடையில போய் டீ குடிச்சேன், அப்புறம் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன், ஸ்விக்கி சொமேட்டோல ஆர்டர் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா அடுத்த நாளும் சந்தோஷமா இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸோட என்ன பண்ணேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். நல்லா என்ன பண்ணோம், சரக்கு அடித்தோம், நல்லா ஜாலியாக இருந்தோம். மூணாவது நாள் ஏதோ ஒரு இழப்பு, மனசுக்குள்ள ஒரு தனிமை, நம்மளுக்குன்னு யாருமே இல்லையா. வீட்டை சுத்தி நெய்பர்ஸ் இருக்காங்க, கூட வேலை பார்க்குற கொலிக்கு இருக்காங்க, எல்லாரும் தான் இருக்காங்க. ஆனா ஏதோ ஒரு இழப்பு என் மனசுக்குள்ள, எதையோ எதையோ ஒண்ணு இழந்துட்டோம் ஐயா, ஏதோ ஒரு வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு மிஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நான் என்ன பண்ணேன், ஃபீல் பண்ணேன் பார்த்துக்கிடுங்க. அந்த இழப்பு என்னது? மனைவி. ஆனா அது ஆண்களால என்ன பண்ண முடியாது, வெளியே சொல்ல முடியாது. மனைவி வீட்டில் இருக்கும்போது டெய்லி காலையில காஃபி சீக்கிரம் குடிங்க, ஆறப்போகுது, திரும்பலாம் சூடு பண்ணி தரமாட்டேன் பார்த்துக்கிடுங்க, ஏன்னா நானே சூடு பண்ணிக்கிறேன், எத்தனை தடவை ஸ்டவ்வை போய் பத்த வைப்பியா அப்படின்னு அந்த அன்பின் நிமித்தமா நம்ம திட்டு வாங்குறது. சோத்தை பொங்கி வச்சா எங்க சாப்பிடாம போயிட்டியா அப்படின்னு மனைவி திட்டுறது. மணி 7 மணி ஆகுது, எங்க சோவாரிக்கிட்டு இருக்கியா, இன்னும் அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வரலன்னா சோத்துல தண்ணி ஊத்தி விடுவோம் பாத்துங்க. இது ஆசீர்வாதம், இந்த ஆசீர்வாதம். நம்ம துணியை கலட்டி எரிஞ்சதுக்கு அப்புறமா வாஷிங் மிஷின் தான் துவைக்க போகுது, இருந்தாலும் அதை ப்ராப்பரா துவைச்சு காய போட்டு மடிச்சு வைக்கிற மனைவி. மனைவி இல்லாத நேரத்துல நம்ம உள்ளாடைகளை தேடி அலைவோம், ஞாபகம் இருக்கா திருமணமான ஆண்களுக்கு? ஆமா ஐயா, என்னதுடா மொத்தமே 3 வச்சிருந்தேன், 3 இன்னர் வேறு, 3 பனியனையும் காணோம், எங்க போச்சு, எல்லாம் துவைக்க கிடக்கு. ஆனா மனைவி இருக்கும் பொழுது அந்த தேடல் இருந்திருக்காது. துணியை அலமாரியில எடுத்தோம்னா 1 துவைக்க கிடக்கும், மீதி 2 மடிச்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி பலவிதமான இழப்புகள். இப்ப நான் சொல்றது வந்து வெறும் சும்மா இந்த துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, காபி போடுறது, டீ போடுறது மட்டும் கிடையாது. மனைவி இல்லைன்னா இழப்பு யாருக்குன்னா கணவன்மார்களுக்கு தான். அதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க பாருங்க. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயவும் பெற்றுக்கொள்கிறான். அவ்வளவுதான். மனைவி கூட இருந்தா நன்மை தானா கூட இருக்குமா.
சொல்லுவோம்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடு, உன் வீட்டு வாசலில் ஆசீர்வாதம் நன்மை படுத்திருக்கிறது. இங்க மனைவியை தேடினீங்கன்னா வீட்டுக்குள்ள ஆசீர்வாதம் நன்மைகள். நான் சொல்லல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. கர்த்தரால் தயவும் பெற்றுக்கொள்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? தயவு. தயவுன்னா என்னது? நன்மைனா என்னது? ஆசீர்வாதம்னா என்னது? ஆசீர்வாதம் எல்லாருக்கும் தெரியும், நன்மை நன்மைன்னு வச்சுங்க. அப்ப தயவு எதுக்கு இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், முடிஞ்சு போச்சு. நன்மையானதை கண்டடைஞ்சிட்டாம்பா. அவன் காப்பி போட தேவையில்ல, கணவன்மார்கள் துணி துவைக்க தேவையில்ல, பாத்திரம் விளக்க தேவையில்ல, வீடை பெருக்க தேவையில்ல, எல்லாத்தையும் மனைவி பண்ணிடுறாங்க. ஆனா இந்த இடத்துல ஏன் கர்த்தரால் தயவும் பெற்றுக் கொள்கிறான்? அப்ப அந்த தயவு என்னது? ஐயா தயவு செய்து என்ன பண்ணுங்க, ஒரு வாய் சோறு கொடுங்க ஐயா. ஐயா தயவு செய்து என்ன பண்ணுங்க, கதவை திறந்து விடுங்க ஐயா. ஐயா தயவு செய்து என்ன பண்ணுங்க, உங்க வீட்டு திண்ணையில நான் படுத்துக்கிறேன் ஐயா, மழை பெஞ்சுக்கிட்டு கிடக்கு, எனக்கு வீடு இல்லை ஐயா, தயவு செய்து என்ன பண்ணுங்க ஐயா, தயவு செய்து. அப்ப அந்த தயவுன்ற வார்த்தையில பிச்சை எடுக்கிறதுல இருந்து எல்லாமே வந்துருது. நம்மளோட கோரிக்கைகள், நம்மளோட விண்ணப்பங்கள், நம்மளோட வேண்டுதல் எல்லாமே அந்த தயவு. ஐயா தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க ஐயா, நான் தெரியாம என்ன பண்ணிட்டேன், தப்பு பண்ணிவிட்டேன் ஐயா, தயவு செய்து என்ன பண்ணுங்க, ஐயா கிட்ட சொல்லுங்க என்னை மன்னிக்க சொல்லி, அம்மா கிட்ட சொல்லுங்க என்னை மன்னிக்க சொல்லி. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து என்ன பண்ணுங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஐயா. இந்த தயவு, இந்த தயவு. அப்போ கர்த்தரால் தயவும் பெற்றுக் கொள்கிறான். யார்கிட்ட? மனுஷங்கிட்ட கிடையாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட இந்த தயவு எவ்வளவு பெரிய விஷயம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் இன்னைக்கு எத்தனையோ தப்புகள் செஞ்சிருக்கோம், எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருக்கோம், எத்தனையோ, அது எல்லாத்துக்குமான தயவு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட தயவு கிடைக்குதுன்னா நன்மை கிடைக்குது, ஆசீர்வாதம் கிடைக்குது, அது போக தயவும் கிடைக்கும் ஐயா. அப்ப அந்த தயவை நம்மளுக்கு வாங்கி கொடுக்கறது யாரு? யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரை சொல்லியிருக்காங்க? பிரசங்கிமார்கள், அபிஷேகம் வரம் பெற்றவர்கள், அந்நிய பாஷை பேசுபவர்கள், தீர்க்க தரிசனம் உரைப்பவர்கள், உங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிறவரு, உங்க மேனேஜர், உங்களோட கொலிக்கு, உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறவரு, உங்களுக்கு பிசினஸ் கொடுக்கிறவரு, உங்களுக்கு 1 பவுன் மோதிரம் எடுத்து போடும் சொந்தக்காரர்கள், உங்களுக்கு 2 பவுனுக்கு செயின் எடுத்து போடும் சொந்தக்காரங்களை சொல்லல, உங்க கூட வேலை பார்க்குறவங்களை சொல்லல, மேனேஜரை சொல்லல, உங்க பிசினஸ்ல பார்ட்னரை சொல்லல, யாரையும் சொல்லல. மனைவி கூட இருந்தா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட தயவு கிடைக்குமா? அப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்கள், ஏதோ ஒரு பிரச்சனையினால உங்க பொஞ்சாதிமார்கிட்ட சண்டை போட்டு வரவே வராதடி, உன் அப்பன் வீட்டிலே இருந்துக்கோ, உன் ஆத்தாக்காரி வீட்டிலே இருந்துக்கோ அப்படின்னு விட்டு வச்சிருக்கீங்க. இன்னைக்கு சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டிகள்ல நிறைய மனைவிமார்களை லேடிஸ் ஹாஸ்டல்ல என்ன பண்றாங்க, தங்கியிருக்காங்க. கணவன்மார்கள் கூட சண்டை போட்டு. மனைவிமார்கள் அப்படிதான் ஏன் இருப்பாங்க. ராட்சசி, என் மனைவி ராட்சசி, இருந்துட்டு போறா, தயவு கிடைக்கலையா நம்மளுக்கு? அப்பா ஆத்தா பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கா, கேட்கட்டும். இத்தனை நாள் பெத்து வளர்த்த அப்பா ஆத்தா பேச்ச கேட்க மாட்டாளா? பொண்ணு கறி கேட்க தான் செய்வா. உடனே நம்ம சொல்றதெல்லாம் கேட்கணும். இல்ல அவங்க சொந்தக்காரங்க ஸ்க்ரூ ஏத்தி விடுறாங்க, அதை வச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டை போடுறா, சண்டை போட்டு போட்டோம் கழுத, என்ன ஆக போகுது? நம்ம விழா, நம்மளோட விழா எலும்புல இருந்து உருவானவ மனைவி, அவளை கூட வச்சுக்கிட்டா நம்மளுக்கு என்ன பண்ணுமா? தயவு கிடைக்கும் ஐயா, நன்மை, ஆசீர்வாதம். வீட்டு வாசப்படியில இல்ல, வீட்டுக்குள்ள வந்து என்ன இருக்கும்? ஒரே வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாப்புல, தயவு, அவ்வளவுதான். இதை நீ என்ன பண்ண வேண்டாம், இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டாம் ஐயா, எல்லாமே முடிஞ்சு போச்சு ஐயா சாமி, என்னது தயவா என்ன பண்ணுங்க. அந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நன்மை கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க தம்பிமார்கள் என்ன பண்ணுங்க, இந்த 2026 புது வருஷம் இப்பவுமே போய் அவங்கவுங்க மனைவிமாரை கூட்டு வந்து ஜாலியா வாழுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட தயவு, கிருபை, சந்தோஷம், சமாதானம். சும்மா ரோட்ல யாரோ ஒருத்தன் காலை இடிச்சு விட்டான், அவர் ஆட்டோக்காரன் என்ன பண்ணிட்டான், இடிச்சு விட்டாரு, அவர் மேலேயே தப்பு இருக்கு, இருந்தாலும் சாரிண்ணே அந்த ஆளை போவோம். ஒருத்தர் காலை மீச்சு விட்டு நம்மளே என்ன பண்ணுவோம், சாரி பிரதர், சாரி சிஸ்டர், யாருன்னே தெரியாதவங்க கிட்ட போய் சாரி கேட்டுக்கிட்டு கிடக்கும். என்னய்யா சாரி? கெட்டின பொண்டாட்டி கிட்ட சாரி கேட்கறதுல என்ன இருக்கு? மன்னிப்பு கேட்கறதுல என்ன இருக்கு? கழுத காலில் விழுறதுல என்ன இருக்கு? தயவு கிடைக்கல.
அதனால வாலிப தம்பிமார்கள் யாராவது மனைவியை பிரிஞ்சிருக்கீங்க, உன் மனைவி மேலதான் தப்பு, அவ பஜாரியா, அவ ஒண்ணுத்துக்கு ஆகாதவையா, அவ மூஞ்சில முழிச்சாவே கஞ்சி தண்ணி கூட கிடைக்காத ஐயா, பரவாயில்ல முழி, தயவு கிடைக்கல நம்மளுக்கு, நம்ம ஆசீர்வாதம் தான் முக்கியம், நம்மளுக்கு தேவை. அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட தயவு கிடைக்கும். நன்றி.
ஆதரவான வார்த்தையை பேசி.